அது முடிந்தவுடன் திரும்ப அவங்களுக்கு இவங்க கொடுக்கணும் இல்லையா, ரெனுவல் பண்ணணும். அது எதுவுமே செய்யாதனால ஒரு கடந்த 9 மாதமாக சத்து மாவும் வரல. இது எல்லாம் பயனாளிகளும் சத்து மாவு நல்லா இருந்துச்சு, அது ஏன் எங்களுக்கு கிடைக்கலன்னு வந்து கேட்குறாங்க. அது வந்து கவர்மெண்ட் கொடுக்கல, அதனால எங்களால் கொடுக்க முடியல, அதுவும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இப்போ வந்து ஒரு கடந்த 2.5 மாதமாகவே நாங்கள் சாப்பாடும் போடலை. ஏன்னா அதுவும் இதே பிரச்சனையில் இருக்குன்றாங்க. யார் மூலமா எங்களுக்கு உணவுப் பொருள் வரணும், அது வராதனால உணவுப் பொருளும் வழங்க முடியாத ஒரு நிலையில் அங்கன்வாடி மையங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது.
மேடம், நேற்று சிஎம் வந்து கணக்கெடுப்பு பண்ணணும்னு சொல்லியிருக்காரு, அதை எப்படி நீங்கள்?
சாப்பாடு அவங்க ஒத்துழைப்பு இருக்குமா?
இல்ல, நாங்க அரசுக்கும் துறைக்கும் பொதுமக்களுக்கான எந்த வேலையும் செய்ய எங்களுடைய முழு ஒத்துழைப்பு நாங்க தரோம். உங்களுக்கே தெரியும், இந்த ஓபிசி சர்வே மிக கஷ்டமான ஒரு சர்வே. அது எந்த டீடைல் போனாலும் சரியான டீடைல் எங்களுக்கு கிடைக்கல. யார் நீங்க, எதுக்கு வந்தீங்க, நீங்க எதுக்கு ஜாதியை கேட்குறீங்க, உங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் என்ற பல விஷயங்களை தாண்டி தான் அந்த சர்வே நாங்கள் இப்போ எடுத்து கொடுத்துருக்கோம். அந்த சர்வேவுக்கு எந்த ஊக்கத்தொகையும் கொடுக்கல. உங்களுக்கு அதுக்கு ஒரு ஊக்கத்தொகை கொடுக்கப்படும் சொன்னாங்க, அதையும் கொடுக்கல. இது மாதிரி எந்த கணக்கெடுப்பா இருந்தாலும் பொதுமக்களுக்கு போக வேண்டிய எந்த சலுகையா இருந்தாலும் மனமார்ந்த ஒரு நல்ல எண்ணத்தோட பொதுமக்களுக்கு ஒரு உணர்வுபூர்வமாக வேலை செய்ய தயாரா இருக்கும். ஆனா எங்களுக்கு வேண்டிய சம்பளம் மற்ற கோரிக்கைகளை அவங்க நிறைவேற்றி கொடுத்தாங்கன்னா இன்னும் எந்த வேலையாலும் நாங்கள் செய்ய தயாராகவே இருக்கிறோம். ஓஏபி பென்ஷன்ல கூட நிறைய இப்ப வந்து லைஃப் சர்டிஃபிகேட் வாங்கணும், வீடு வீடா போய் அந்த கணக்கெடுத்து அவங்களா தகுதியானவங்களா இறந்து போயிருக்காங்களா யாராவது, இல்லை அதுல ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு அந்த கணக்கெடுப்பு எடுக்க சொல்லி சொல்றாங்க. இதுமாதிரி ரேஷன் கார்டுல இருந்து பலவிதமான கணக்கெடுப்புல எங்களை எடுக்க சொல்றாங்க. எதுக்குமே நாங்க மறுப்பு தெரிவிப்பதில்லை. அந்த வேலையை கொஞ்சம் எங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க கொடுக்கணும், ஸ்மார்ட்டா கொடுக்கணும் அந்த வேலையை. அதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு அவங்க செஞ்சு கொடுத்தாங்கன்னா அந்த வேலையை நாங்கள் செய்ய தயாரா இருக்கோம்.
இந்த அங்கன்வாடி சாப்பாடே வழங்கலன்றீங்க, எத்தனை நாளாக கொடுக்கல சாப்பாடு? இது எத்தனை மாசமா கொடுக்கல?
சார், ஒரு 2.5 மாதமா கொடுக்கல,
என்ன ரீசன்
ஏப்ரல்ல இருந்து கொடுக்கலீங்களா?
ஏப்ரல் வந்து கொடுக்கல.
என்ன மேடம் காரணம் இருக்கு?
அதான் சார், உணவுப் பொருள் எங்களுக்கு சப்ளை பண்ணோம் இல்லைங்களா? இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும், டோக்ரான்றவங்க கிட்ட இருந்து சப்ளை வந்தது. அதான் மாதர் சங்கமா இருக்கவங்க டோக்ரா வச்சு அனுப்பிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இது வந்து பாக்ஸ்கோ மூலம் வருதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. வந்தது ஒழுங்காவே நல்லா சப்ளை தரமா வந்துச்சு, நாங்களும் நல்லா கொடுத்துக்கிட்டு இருந்தோம். திரும்பவும் வந்து அந்த சப்ளை அவங்களால கொடுப்பதற்கான கொட்டேஷன் வழங்கலையா, இல்ல அவங்களுக்கு பணம் வழங்கலையா, இல்ல அலுவலக செய்திகள் எங்களுக்கு தெரியாது. ஆனா எங்களுக்கு உணவுப் பொருள் வழங்கல, அதனால எங்களால உணவு வழங்க முடியல.
சரி, இப்போ அங்கன்வாடிக்கு வர பசங்க இப்போ.
நம்ம என்ன அங்கன்வாடியில் என்ன கொடுக்குறோம்? காலையில் சிறுவர்கள் குழந்தைகளுக்கு, நான் கர்ப்பிணிகளுக்கு என்ன கொடுப்போம்?
குழந்தைகளுக்கு சார், நாங்க காலையில வந்து குழந்தைகள் வந்து முன்பருவ கல்விக்குன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
என்ன சாப்பாடு கொடுப்போம்?
3 வயதுக்கு மேலான குழந்தைகள் தான் முன்பருவ கல்வி, ப்ரீ ஸ்கூல் எஜுகேஷன்ன்றது. ஆனா இப்ப அது இல்லைங்க, அதுவும் மாறி போச்சு. என்னைக்கு எல்கேஜி யூகேஜி அரசு பள்ளியில் வந்ததோ எங்க கிட்ட குழந்தைங்க வர்றது வந்து நிறுத்தி நின்றுடுச்சு. ஆனாலும் நாங்க விடாம இந்த 2, 2.5க்கு அந்த குழந்தைங்களை அந்த ஸ்கூலுக்கு போறதுக்கு தயார்படுத்த நிலை நாங்க குழந்தைங்களை அமர வைக்கிறோம். அந்த குழந்தைங்களுக்கு சப்ளை இருக்கும்பொழுது கடலை அவிச்சு நாங்க ஒரு 10 மணிக்கெல்லாம் அவங்க கடலை கொடுப்போம். அதுவும் கொடுக்க முடியல. ஆனா வீட்டுல இருந்து அந்த குழந்தைகள் தின்பண்டங்களை எதை எடுத்துட்டு வர சொல்லி இன்றும் மையங்களில் குழந்தைகளை உட்கார வைக்கிறோம். ஆனா அதுலயே மிகப்பெரிய நெருக்கடியும் இதெல்லாம் சந்திச்சுதான் நாங்க உட்கார வச்சுட்டு இருக்கோம். அந்த மாதிரி போயிட்டு.
இப்போ வீட்டில இருந்து சாப்பாடு கொண்டு வந்தால் தான் அங்கன்வாடிக்கு வரணுன்ற மாதிரி ஆயிப்போச்சா?
இல்ல சாப்பாடு இல்லைங்க சார், நாங்க முழு நேரம் உட்கார வைக்கிறது. ஏன்னா குழந்தைங்களோட வயதை நீங்க பாத்தீங்கன்னா அவங்க முழு நேரம் உட்கார வைக்க முடியாது. 2:30ல இருந்து 3க்குள்ளதான் நாங்க உட்கார வைக்கிறோம். அது கண்டிப்பா எங்களுக்கு வர குழந்தைங்களாம் 2.5, 2.75 குழந்தைய முழு நாள் உட்கார வைக்க முடியாது. அதுக்கு போதிய வசதிகள் அங்கன்வாடி மையங்கள் இல்லை. அவங்க அரை நாள் தான் இருப்பாங்க. அவங்க வரும்போதே நாங்க சுண்டல் கொடுத்தாலுமே அவங்க வரும்போதே பழம் இந்த மாதிரி நட்ஸ் வகையெல்லாம் எடுத்துட்டு வருவாங்க. அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி கொண்டு வருவாங்க, அது கொடுப்போம். அதையே கொடுத்து நாங்க பார்த்துக்கிறோம்
மொத்தம் எத்தனை அங்கன்வாடி இருக்கு?
சார். 855 சார். சார் அதாவது சார் காலி பணியிடம்ன்றது சார் இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஜோன்ல 30 அங்கன்வாடி மையம், 35 அங்கன்வாடி மையம் ஒரு ஜோனுக்கு இருக்குதுங்க.
அந்த இடத்துல ஸ்டாஃப்ஸ் இல்லாம மூடியா இருக்கு. அது கூட ப்ராப்ளம் இருக்கு. அதை பத்தி சரி பண்ணுங்க.
அதுல பாத்தீங்கன்னா இப்ப 10 அங்கன்வாடி ஊழியர் தான் இருக்கிறாங்க, 10 அங்கன்வாடி உதவியாளர் தான் இருக்காங்க. ரிட்டையர்மெண்ட்ல போய்கிட்டே இருக்காங்க. 2026க்குள்ள வாஷ் அவுட் ஆயிடுவாங்க சீனியர் எல்லாமே. அப்ப அந்த இடங்களை இவங்க ஃபில்அப் பண்ண தானே சார் உங்களுக்கு காலி பணியிடம் வந்து நிறைவேற்றா அவங்க நல்ல பணி நடக்கும், மையம் திறந்திருக்கும். இன்சார்ஜ் பாக்குறாங்க, நான் என் சென்டருக்கு போனோம், திரும்ப அந்த சென்டருக்கு போகணும் சூழ்நிலை இருக்கு. அது மாதிரி அது இல்லாம இந்த ஒருவரே இருக்கக்கூடிய மையங்களை கூட ட்ரைனிங், மீட்டிங், ஆதார் எடுக்கணும், அங்க வாங்க, இல்ல ஹெல்த் விஷயமா வாங்கன்னு கூப்பிடும் பொழுது அவங்க அங்கன்வாடி மையங்களை எழுதி வச்சுட்டு போன் நம்பர்லாம் எழுதி வச்சுட்டு தான் நாங்க அந்த இடத்துக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இப்போ வரைக்குமே இருந்துட்டு இருக்குது. ஆனா இது பொதுமக்கள் கண்ணோட்டத்துல மூடி இருக்கு, ஊழியர் உதவியாளர் இல்லை, உணவு வழங்கவில்லை என்ற ஒரு குறைபாடுகள் இருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் வந்து துறையும் அரசும் இதை எல்லாத்தையும் போதிய அளவில் வழங்கி இந்த காலி படைகளை எல்லாமே நிரப்பிட்டாங்கன்னா அங்கன்வாடி மையங்கள் மிக செம்மையாக நடக்கும். எங்களுக்கு வேண்டிய சலுகைகளை அவங்க கரெக்டா கொடுத்தாங்கன்னா நாங்க மீண்டும் பழைய நிலைமையில் மிக ஊக்கமாக உற்சாகம் பணியை செய்வோம்.
இல்லை, இப்போ இந்த இருக்கிற இயக்குனர் தான் வந்த பிறகு தான் இந்த பிரச்சனை இருக்குங்களா? இல்லை இதுக்கு முன்னாடி?
இல்லைங்க இல்லைங்க, இதுக்கு கடந்த அதான் 15 வருடங்களுக்கு மேலாவே சம்பளம் கிடைக்காம இருக்கு. உணவுப் பொருள் இந்த பிரச்சனை எல்லாமே வந்து அப்பப்ப இருந்துட்டு இருந்தது. இப்ப கொஞ்சம் ரொம்ப நீண்ட நாள் இருக்கிறது வந்து.